இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைதான் அண்ணாமலை மாநில தலைவர். குழப்பத்தை ஏற்படுத்தும் காலாவதி அரசியல் புள்ளிக்கு செம்ம டோஸ் விட்ட பாஜக தலைமை. நடைபெற்று கொண்டிருக்கும் நாடாளுமன்ற தேர்தலில் முதல் கட்ட வாக்குப்பதிவில் மிக விறுவிறுப்பாக தமிழகத்தில் வாக்குப்பதிவு நடந்து முடிந்தது. இந்த நிலையில் இதுவரை நடந்த தேர்தலில் திராவிட கட்சிகள் எத்தனை தொகுதிகளை பெறும் என்று மட்டுமே தமிழக தேர்தல் களத்தில் இருந்த விவாதம் தமிழக அரசியல் வரலாற்றை புரட்டி போடும் வகையில் பாஜக தமிழகத்தில் எத்தனை தொகுதிகளில் வெற்றி பெறும், தமிழகத்தில் பாஜக எத்தனை சதவிகிதம் வாக்குகளை பெறும் என்கிற விவாதம் தற்பொழுது தமிழக அரசியல் களத்தில் மட்டுமின்றி தமிழக மக்கள் மத்தியிலும் மிகப்பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியுள்ளது. இப்படி ஒரு அரசியல் மாற்றத்திற்கான காரணம் அண்ணாமலை. ஒரு காலத்தில் நோட்டாவுடனும் போட்டி போட்ட கட்சி, ஐந்து தொகுதிக்கும் மூன்று தொகுதிக்கும் கையேந்தி நின்ற கட்சி பாஜக என்கிற சூழலை மாற்றி திமுகவுக்கு மாற்று பாஜக தான் என்கின்ற அரசியலை முன்னெடுத்து மாநில தலைவராக பதவியேற்று மிக குறுகிய காலத்தில் தமிழகத்தில் கட்டியமைக்கப்பட்டிருந்த மோடி எதிர்ப்பு, பாஜக எதிர்ப்பு என்கிற போலி பிம்பத்தை சல்லி சல்லியாக உடைத்து தமிழக மக்கள் மத்தியில் மோடி ஆதரவு அலையை அண்ணாமலை ஏற்படுத்தி வைத்துள்ளார் என்பது நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் நடந்த வாக்குப்பதிவு நிரூபித்து காண்பித்தது. இந்த நிலையில் நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் கோவையில் வெற்றி பெறும் அண்ணாமலை மத்திய அமைச்சராகி விடுவார், அடுத்தது நான் தான் பாஜக மாநில தலைவர் என நடந்து முடிந்த தேர்தலுடன் காலாவதியாக இருக்கும் முக்கிய புள்ளி ஒருவர் கட்சிக்குள் குழப்பத்தை ஏற்படுத்தும் வகையில் தான் சந்திக்கும் நபர்கள் மற்றும் தன்னுடன் தொடர்பில் இருக்கும் மீடியா நண்பர்கள் மூலம் பரப்பிவிடவும் முயற்சி செய்துள்ளார். ஆனால் மீடியா வட்டாரத்தில் இவர் சொல்வதை பார்த்தால் நம்பும்படி இல்லை. இவர் அரசியலில் காலாவதியாக இருப்பதால் தன்னுடைய இருப்பை காப்பாற்றிக் கொள்ள இது போன்ற செய்தியை மீடியா மூலம் பரப்ப முயற்சிக்கிறார் என்பதை நன்கு உணர்ந்து அந்த காலாவதியாக இருக்கும் அரசியல் பிரமுகர் சொன்ன தகவலை செய்தியாக வெளியிட ஊடக வட்டாரங்கள் முன்வரவில்லை என கூறப்படுகிறது. அதாவது அந்த காலாவதியாக இருக்கும் அரசியல் புள்ளியின் நோக்கம் என்னவென்றால், தற்பொழுது அவர் பாஜகவில் முக்கிய பதவியில் இருந்தால் கூட அவர் பின்னால் நான்கு பேர் கூட இல்லாத சூழலில் கட்சி தொண்டர்கள் மற்றும் நிர்வாகி மத்தியிலும் கூட நம்பிக்கையை இழந்துவிட்டார். அப்படி இருக்கையில் தன்னை சுற்றி ஒரு கூட்டத்தை தக்க வைத்துக் கொள்ள டெல்லி பாஜக தலைமை சொல்லிடுச்சு, அமித்ஷா சொல்லிவிட்டார், நான் தான் அடுத்த மாநில தலைவர் என ஒரு தகவலை பரப்பிவிட முயற்சித்துள்ளார் அந்த காலாவதியாக இருக்கும் முக்கிய புள்ளி. ஆனால் கட்சி நிர்வாகிகள் யாரும் இவருடைய புருடாவை நம்புவதாக இல்லை. காரணம், இவர் இதற்கு முன்பு கொடுத்த பல புருடா கதையை நம்பி ஏமாந்த கட்சி நிர்வாகிகள் ஏராளம். அந்த வகையில் கட்சி நிர்வாகிகளுக்குள் குழப்பத்தை ஏற்படுத்தும் விதத்தில் காலாவதியாக இருக்கும் அந்த புருடா அரசியல் புள்ளி தான் அடுத்த மாநில தலைவர் என பரப்பி வருகிறார் என்கிற புகார் பாஜக தலைமைக்கு சென்றுள்ளது.
இதனைத் தொடர்ந்து இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் வரை மாநில தலைவர் பதவியில் எந்த மாற்றமும் இல்லை. அதனால் அண்ணாமலைதான் மாநில தலைவராக தொடர்வார். குறிப்பாக தேர்தல் முடிவுகள் வந்த பின்பு தமிழக பாஜகவுக்குள் பல அதிரடி மாற்றங்களை கொண்டு வருவதற்கு பாஜக தலைவர் அண்ணாமலைக்கு முழு அதிகாரத்தை டெல்லி பாஜக தலைமை கொடுக்க இருக்கும் நிலையில் கட்சிக்குள் குழப்பத்தை ஏற்படுத்தும் காலாவதியாக இருக்கும் அரசியல் புள்ளியை தொடர்பு கொண்டு பாஜக தலைமை எச்சரித்து செம்ம டோஸ் விட்டதாக கூறப்படுகிறது.
உங்கள் Dinaseval.